Post ஆஃபீஸில் இருந்து ரீசெண்டாக ஒரு ஜாப் வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Hi hello government officers, welcome to daily 5 minute study. மேலும் இது போன்ற நிறைய ஜாப் அப்டேட்ஸ் நம்மளோட சேனலில் வரப்போகுது. அதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் நம்ம டெலிகிராம் குரூப்பில் இருக்குது. டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகே, ஸோ 31/7/2024 இப்போ தான் வந்து ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க நோட்டிஃபிகேஷன். இது வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் போஸ்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தான். எங்கன்னு பார்த்தீங்கன்னா மெயில் மோட்டார் சர்வீசஸ் கீழே தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வேகன்சிஸ் வந்து பார்த்துடலாம். ஓகே, ஸ்கில்டு ஆர்டிஷன்ஸ் தான் வந்து ஜாபுக்காக கேட்டிருக்காங்க. அதில் மெக்கானிக் ஸ்கில்டு ஆர்டிஷனில் 4 வேகன்சிஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் யூஆருக்கு 2 வேகன்சி, ஓபிசிக்கு 1, இடபிள்யூஎஸ்க்கு 1 வேகன்சி கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி எலக்ட்ரீஷியனில் ஒரு வேகன்சி கேட்கப்பட்டிருக்கு. அது அன்ரிசர்வ்டில் ஒரு வேகன்சி கேட்டிருக்காங்க. அடுத்தது டயர்மேனுங்கிற ஒரு வேகன்சி இருக்குது. அது வந்து ஓபிசியில் அலோகேட் பண்ணியிருக்காங்க. பிளாக் ஸ்மித்தில் 3 வேகன்சி இருக்குது. யூஆரில் 1, ஓபிசியில் 1, எஸ்சியில் ஒரு வேகன்சி அலோகேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கார்பெண்டரில் ஒரு வேகன்சிஸ் இருக்குது. அது வந்து எஸ்சிக்கு அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இதில் 10 வேகன்சிஸ் இருக்குது. யூஆருக்கு 4 வேகன்சியும், ஓபிசிக்கு 3 வேகன்சியும், எஸ்சிக்கு 2 வேகன்சியும், இடபிள்யூஎஸ்க்கு ஒரு வேகன்சியும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கான ஸ்கேல் ஆஃப் பே அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19,900 ரூபாயிலிருந்து 63,200 ரூபா வரைக்கும் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி அட்மிஷபிள் அலவன்ஸும் இதுக்கு உண்டு. இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்புகிற மாதிரி தான் இருக்கும். லாஸ்ட் டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 30/8/2024க்கு நீங்கள் லாஸ்ட் டேட் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கான probation period 1 year. 1 year நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி இந்த ஜாப்பில் இருக்கலாம். இதுக்கான எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏஜ் லிமிட் பார்த்துடலாம். 18லேருந்து 37 வயசுக்கு உள்ளவங்க, you are and இடபிள்யூஎஸில் உள்ளவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். இந்த 18லேருந்து 30 வயசு அப்படிங்கிறது 1/7/2024 படி இந்த ஏஜுக்குள்ளே நீங்கள் இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 5 வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஓபிசியாக இருந்தால் 3 வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுக்கப்படுது. அடுத்ததாக எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இதில் மெக்கானிக், எலக்ட்ரிஷியன் இந்த மாதிரிலாம் இருக்கனால உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருக்கணும். இப்போ மெக்கானிக் அப்படிங்கிற பதவி எடுத்து நீங்கள் வேலிடு வந்து டிரைவிங் லைசன்ஸ் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கான செலெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் வந்து இதுக்கான எலிஜிபிலிட்டி இருக்குதோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து காம்படிட்டிவ் ட்ரேட் டெஸ்ட் வச்சு அது மூலிமா வந்து அவங்க செலக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த என்ன அந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கான சிலபஸ் என்ன, எக்ஸாம் டேட் என்ன, ப்ளேஸ் என்ன, டியூரேஷன் என்ன அப்படிங்கிறது எல்லாமே வந்து எலிஜிபிளான கேண்டிடேட்ஸ்க்கு அவங்க ஹால் டிக்கெட் கொடுப்பாங்க இல்லையா, அதில் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருப்போம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதேமாதிரி கேண்டிடேட்ஸ்க்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ப்ளைன் பேப்பரில் வந்து கேண்டிடேட் வந்து அவங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணி சைன் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபார்ம் இங்கிலீஷ், ஹிந்தி, தமிழ் எதுலனாலும் நீங்கள் அனுப்பலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இந்த பிடிஎஃபோடையே லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் அதை ஃபில் பண்ணி அனுப்பினாலே போதும். அதுக்கு அடுத்ததாக ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி அப்ளிகேஷனோட இந்தியன் போஸ்டல் ஆர்டரில் ஒரு 100 ரூபாய்க்கு நீங்கள் யூசிஆர் ரெசிப்ட் வாங்கி அட்டாச் பண்ணி அனுப்பணும்.
அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் வர்றதை வாங்கிப்பாங்க. பட் அதில் யாருக்கெல்லாம் எலிஜிபிலிட்டி இருக்கோ அவங்களுக்கு வந்து செப்பரேட்டாக நோட்டிஃபிகேஷன், அந்த வென்யூ, எக்ஸாம் சிலபஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடுத்து அகெயின் வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் பொறுத்தவரை நமக்கு அப்ளிகேஷன் வந்து கீழே கொடுத்துட்டாங்க. அதில் என்னென்ன சர்டிஃபிகேட் ஆட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் வந்து நீங்கள் இந்த பதவிக்கு எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் ஒரு 400 ருபீஸ் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். அது வந்து எலிஜிபிள் ஆனதுக்கு அப்புறமா தான். ஸோ இப்போதைக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணும்போது ஒரு 100 ருபீஸ் மட்டும் அந்த யூசிஆர் ரெசிப்டை அட்டாச் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் தாராளமாக பிரிண்ட் அவுட் கொடுத்து இதில் உங்களோட ஃபோட்டோ, நேம், என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்களோ அதை ஈஸியாக வந்து ஃபில் பண்ணி அனுப்பிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த ஜாபில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக அனுப்புங்க. ஏன்னா ஹெவி மோட்டார் வெஹிக்கிள் லைசன்ஸ் வச்சுருக்கவங்களுக்கு இந்த ஜாப் வந்து ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது 1 இயர் ப்ரொபேஷன் பீரியட்னா உங்களுக்கு சேலரி வந்து 20,000 to 63,000 வரைக்கும் தர்றாங்க. உங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டுமே உங்களுக்கு ஃப்யூச்சரில் அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இந்த ஜாபில் இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த ஃபீல்டில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அனுப்புங்க. எலக்ட்ரிஷியன், டிரைவர் வேலை பார்க்குறவங்க, மெக்கானிக் அப்படி இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக அனுப்புங்க. I hope enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.